ஸ்டூடெண்ட்ஸ், அஃபிஷியலாகவே இப்போ நீங்கள் நியூஸ் கிளிப்பை பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு பரபரப்பான புதுசான ஒரு அப்டேட் வந்தாச்சு பசங்களா. அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு வந்து விளக்கமாக சொல்ல போகிறேன். இதில் ஒரு குட் நியூஸும் இருக்குது, ஒரு பேட் நியூஸும் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகமான மாவட்டங்களுக்கு விடுமுறை அளிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுதான் குட் நியூஸ். பேட் நியூஸ் என்னன்றது வந்து உங்களுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, நான் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்கிறேன். அண்ட் அது மாதிரி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனல் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்மளுடைய ONLINE TECH OFFICIAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் ஒரு வாட்ஸ்அப் சேனல் லிங்க் இருக்கும், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க பசங்களா. உங்களுக்கு வேண்டிய அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் தகவல்கள் தெரிவிக்கப்படும். எப்போ விடுமுறை, வானிலை நிலவரங்கள் என்னென்ன உங்களுக்கு எல்லாமே விளக்கமாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அஃபிஷியல் நியூஸ் கிளிப்பை பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். தமிழ்நாட்டில் வந்து அக்டோபர் ஒன்றாம் தேதி ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் இயல்பை விட ஐம்பத்தி ஏழு சதவீதம் மழை அதிகமாக பதிவாகியிருக்கு அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா புயலும் வந்து பார்த்தோம்னா சென்னையிலேருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் நமக்கு வந்து நானூற்றி எண்பது கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குது. அது மோந்தா புயல் வந்து புதுசாக உருவாகியிருக்கு. அதன் காரணமாக தான் நமக்கு பல்வேறு மாவட்டங்களில் வந்து மிதமான மழையில் ஆரம்பித்து அதிக கனமழை வரைக்கும் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கு இன்று மிக கனமழைக்கான ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. ஆரஞ்சு அலர்ட்னா மிக கனமழைக்கான எச்சரிக்கை இருக்கு. ஸோ இந்த மாவட்டங்களில் இன்னைக்கு உங்களுக்கு மழை பெய்யுதுங்க இல்லையா, இதே போலவே நாளைக்கும் தொடர்ந்து மழை பெய்யுது அப்படின்னா இந்த சென்னை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டங்களுக்கெல்லாம் மிக கனமழைக்கான எச்சரிக்கை காரணமாக விடுமுறை அளிக்கிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டத்தோட நிறுத்திட்டாங்களா, வேற எந்த மாவட்டங்களுக்கும் வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா, கனமழை இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருக்குங்க பசங்களா. வேலூர் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம், கடலூர் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், கோவை மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுமே வந்து சேஃபாக இருக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அந்த மாவட்டங்களையும் கனமழை இருந்துச்சுன்னா நாளைக்கு உங்களுக்கு வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த மோந்தா புயல் இருக்கிறதால கடலோர மாவட்டங்களும் பாதிக்கப்படும். கடலோர மாவட்டங்களை பற்றி சொல்லணும்னா கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த மாதிரி கடலை ஒட்டி இருக்கக்கூடிய புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே கனமழை எச்சரிக்கை இருக்கக்கூடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ கனமழைக்கான எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த மாவட்டங்களில் விடுமுறை அளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நமக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு டிஸ்ட்ரிக்ட் வந்து அதி கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. அது எந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் மாவட்டம் தான். ஸோ அது வந்து வட சென்னையை சொல்லுவோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த திருவள்ளூர் மாவட்டம் தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு அதிகபட்சம் நூறு சதவீதம் வந்து விடுமுறை அளிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மற்ற மாவட்டங்கள்லையும் கனமழையினுடைய நிலவரம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து மாவட்ட ஆட்சியர்கள் கலந்து ஆலோசித்து அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டை சொல்லுவாங்க. அஃபீஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் நம்மளுடைய சேனலை இணைந்துருங்க. மறக்காம நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைப்படக்கூடிய அப்டேட்ஸ் உடனுக்குடன் வந்து சேரும். ஸோ மறந்துடாதீங்க. அப்போ அடிக்கடி அப்டேட்ஸ் பார்க்கறதுக்கு நம்மோட இணைந்துருங்க. Thank you students.